கார்த்திக் தீபா சீரியலில் மார்ச் இருபத்தெட்டுக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீட்டில் வந்து நாச்சியாரை காணோம்னு அருணாச்சலம், கார்த்திக், அருண் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சாயங்காலம் ஆகுது. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, இப்போ வரைக்கும் அம்மா வரலன்னா அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அந்த ரியா தான் கடத்தி வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ ராஜேஸ்வரிக்கு சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, அம்மா எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, யாரோ தான் நம்ம வீட்டில் உள்ளவங்க தான், யாரோ அம்மாவை நீங்கள் வந்து தலைமறைவாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கார்த்திக் ஒரு பக்கம் சந்தேகப்படுறாரு. இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்துட்டு அருணாச்சலம் சொல்கிறாரு, ஏன்டா ஆனந்த் உன்னால தான்டா இப்படி அம்மா வந்து தொலைஞ்சு போயிட்டாங்க, நீ தான்டா சொத்து சொத்துன்னு அடிச்சுக்கிற, இந்த வீட்டை வந்து நானும் அபிராமியும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அந்த சொத்தை பிரிக்க விட மாட்டோம், அந்த வீட்டையும் பிரிக்க விட மாட்டோம் அப்படின்னு அருணாச்சலம் ரொம்ப கோவத்தோடையே சொல்கிறாரு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, அப்பா என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு. நானும் ரியாவும் இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டிலேருந்து அந்த சொத்தை எப்படியாவது பிரிச்சுட்டு போகாமல் விட மாட்டோம் அப்படின்னு சவால் விடுறாரு அவங்க அப்பா கிட்ட. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் பேசிக்கிறாங்க, இந்த வீட்டில் என்ன தாண்டி நடக்குது அப்படின்னு. நீ மொதல் உன் புருஷன்கிட்ட சொல்லி நமக்கு தேவையான சொத்தை மொதல் நீ வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிடி, நீ பாட்டுக்கும் இப்படியே இருக்காதடி அப்படின்னு ஒரு பக்கம் ராஜேஸ்வரி வந்து ஐஸ்வர்யாவை ஏற்றி விட்றாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் விடுமா, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேம்மா, நமக்கு தேவையான சொத்தை சுருட்டிக்கிட்டு நம்ம எப்படியாவது கிளம்பிடலாமா அப்படின்னு அவங்க ஒரு சைடு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அருண் சொல்கிறாங்க, டேய் நீ கொஞ்சம் சும்மா இருடா, சொத்து சொத்துன்னு இல்லாமல் அம்மாவை நேற்றுலேருந்தே காணோம், நாங்களே ரொம்ப பதட்டத்தோட எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் ஏன்டா நீ சொத்துலேயே குறியாக இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கில் கொண்டு போய் நாச்சியாரை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்போ நாச்சியார் சொல்கிறாங்க, எதுக்குடா என்னை கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, என்ன விடுங்கடா, இது மட்டும் என் பையன் கார்த்திக் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை சும்மாவே விடமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரியா அங்கே வராங்க. ரியாவை பார்த்ததோட அபிராமி வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க, எதுக்குடி என்னை கட்டி போட்டு வச்சிருக்க அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, உங்கள் கிட்ட இருந்து உங்கள் சொத்தை பிரிக்கிறதுக்கு தான், நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் நான் நினைக்கிற காரியம் வந்து என்றைக்குமே நடக்காது, அதனால தான் உங்கள் கிட்ட இருந்தும் உங்கள் பையன் கார்த்திக் தீபா கிட்ட இருந்தும் சொத்தை பிரிக்கிறதுக்கு தான் உன்னை மொதல் கடத்தி வச்சிருக்கிறேன், உன்னை வச்சு தான் நான் பிளானையே முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, உன்னை எவ்வளோ நம்பியிருக்கான்னு தெரியுமா என் பையன் ஆனந்த், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்ச கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே முன்னாடி ஒருத்தனை ஹெச்சு போட்டேன், ஆனால் அவன்கிட்ட எந்த சொத்துமே இல்லை, ஆனால் இப்போ உன் பையன்கிட்ட நிறையா இருக்குது, அதனால தான் நான் உன்னை கடத்தி வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு ரியா வந்து சொல்கிறாங்க. அப்போ நாச்சியார்கிட்ட ரியா சொல்கிறாங்க, நீ செத்துட்டதா வீட்டில் வந்து எல்லாருமே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க, உன் புருஷனும் தான், ஆனால் நீ ட்ரெயினில் அடிப்பட்ட யாரோ ஒரு டெட் பாடியை பார்த்துட்டு நீ தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க அருணாச்சலம், நீ இறந்துட்டதா தான் அந்த போலீஸும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ரியா வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்படியெல்லாம் முன்னாடியே நடக்கும்னு தெரிஞ்சு தாண்டி என்னோடய மருமக தீபாவுக்கு என்னோடய கம்பெனியையும் என்னோடய சொத்துல பாதியையும் நான் எழுதி வச்சுட்டேன்டி, இனிமேல் உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுடி அப்படின்னு அபிராமி வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்போ அபிராமி சொல்கிறாங்க ரியா கிட்ட, என்னை கடத்தி வச்சிருக்க பாவம் வந்து உங்களை சும்மாவே விடாதடி அப்படின்னு. அதை கேட்டதோட ரியாவுக்கு கோவம் வந்துடுது. ரியா வந்து அபிராமியை அடிக்க போயிடுறாங்க கையை வாங்கிக்கிட்டு. அப்போ நாச்சியார் சொல்கிறாங்க, என் புள்ள கார்த்தி கண்டிப்பாக இங்கே வருவாண்டி, அவன் வந்தான்னா உன்னை சும்மாவே விட மாட்டான்டி. என்னதான் அவன் இங்கே வர்றதா, என்னையும் என் ஆளுவளையும் மீறி ஒரு ஈ காக்கா கூட அந்த இதுக்குள்ளே பில்டிங்குள்ளே வர முடியாது அப்படின்னு சவால் விடுறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, நீ சொத்தை பிரிக்கிறியோ இல்லையோ, நீ செத்துட்டதான் நான் வீட்டில் எப்பயோ சொல்லிட்டேன். உன்னை வச்சு தான் நான் நாடகத்தையே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த கார்த்தி தான் கடத்தி வச்சிருக்கிறான்னு. ஆனால் அதை நான் ஆனந்தையும் நம்ப வச்சுட்டேன். நான் எப்படியாவது உன்னையும் உன் பையன் ஆனந்தையும் நான் ஏமாற்றிட்டு இந்த சொத்தை சுருட்டிக்கிட்டு நான் எப்படியாவது நான் ஓடிடுவேன் அப்படின்னு ரியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யாவையும் ராஜேஸ்வரியும் காமிக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, அம்மா அந்த ரியா எங்கம்மா வீட்லேயே ஆளை காணுமே அப்படின்னு. அவள் எங்கே போனால் நமக்கு என்னடி, உன் புருஷன்கிட்ட சொல்லி சொத்துல பாதியையும் அந்த அபிராமியோட கம்பெனியையும் உனக்கு எழுதி வைக்கிறதுக்கு நீ பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா பேத்தி கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க, கார்த்திக் சார் எனக்கு என்னமோ அந்த ஐஸ்வர்யா மேலேயும் அந்த ரியா மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த சொத்துலேயே குறியாக இருக்கிறாங்க. இவங்க தான் அந்த சொத்தை பிரித்து வாங்கிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அதனால சார் நீங்கள் ஐஸ்வர்யாவையும் ரியாவையும் ஃபாலோ பண்ணுங்கள் சார், கண்டிப்பாக நம்ம அத்தை எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாரு, ஆமாம் தீபா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நான் கண்டிப்பாக இந்த ரியாவோட நடவடிக்கையையும் ஐஸ்வர்யாவோட நடவடிக்கையையும் நான் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுறேன் தீபா, கண்டிப்பாக நம்ம அம்மா எங்கே இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு தீபா கிட்ட. உடனே அருணாச்சலத்துக்கிட்ட போய், அப்பா எனக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் அவகாசம் கொடுங்கப்பா, நீங்கள் எதை நினச்சும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, நான் எப்படியாவது அம்மாவை கண்டுபிடிச்சிட்றேன்ப்பா, அம்மாவை கடத்தினவங்க கண்டிப்பாக வெளியாட்களாக இருக்க முடியாதுப்பா, எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும், அது கூடிய விரைவில் யாருன்னு உங்களுக்கும் தெரியும்ப்பா அப்படின்னு கார்த்தி வந்து சவால் விட்டுட்டு போகிறாரு. இப்படி தாங்க இந்த ப்ரோமோ வந்து வரலாம்னு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.